Hello friends, welcome to Kalpshana Vlogs. இன்றைக்கி நம்ம ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தேங்காய் பால் சாதம். இது குட்டீஸுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நல்ல க்ரீமியாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கிற இந்த தேங்காய் பால் சாதம் ரெசிபிக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம விலாக்ஸுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்கனாக்க நம்ம விலாகை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த தேங்காய் பால் சாதம் பண்ணுறதுக்கு அரிசி ஊற வச்சுக்கலாம். நான் இந்த கிளாஸில் 2 கிளாஸ் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இதை கழுவி ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுருவோம், ஊறட்டும். இந்த பக்கம் நம்ம தேங்காய் பாலை அரைச்சி எடுத்துக்கலாம். 1 கப்பு தேங்காய் துருவின தேங்காவை மிக்சி ஜாரில் சேர்த்து இதில் தேவையான அளவு தண்ணியை சேர்த்து இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்தாச்சு, தனியாக வச்சுருவோம். இப்போ குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டாச்சு. அதுக்கு கூடவே நம்ம ஈக்குவலாகவே நெய் சேர்த்துக்கலாம். இப்போ 2 மராட்டி மொக்கு, 3 துண்டு பட்டை, 4 கிராம்பு, 3 ஏலக்காய், பாதி அளவு அன்னாசிப்பூ, 2 பிரியாணி இலையை ரெண்டு ரெண்டாக கிள்ளி போட்டு சேர்த்து நல்லா பொரிய வச்சுருவோம். எல்லாம் நல்லா பொரியட்டும். இப்போ இதில் அரை கப்பு வெங்காயம் நீளவாக்கில் மெலிசாக கட் பண்ணி சேர்த்து 6 பச்சை மிளகாவை கீரி போட்டு சேர்த்து டிரான்ஸ்பரண்ட்டாக வதக்கி விட்டுருவோம். இதுக்கு வந்து வெங்காயம் நிறைய சேர்க்க வேண்டாம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயமே இதுக்கு போதும். இப்போ வெங்காயம் வதங்கி வந்தாச்சு. இதில் ரொம்பவே கொஞ்சமாக பொடி பொடியாக கட் பண்ண புதினாவும் பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்துட்டு அதையும் கலந்து வதக்கிக்கலாம். இதெல்லாம் சும்மா ஒரு பேருக்கு தான் சேர்க்கணும், அந்த ஃப்ளேவர் இருந்தால் மட்டும் போதும். பிரியாணிக்கு சேர்க்குற மாதிரிலாம் சேர்க்க வேண்டாம். இப்போ இது கூடவே 1 கப்பு பச்சை பட்டாணியை சேர்த்து அதே நல்லா கலந்து வதக்கிக்கலாம். இப்போ வந்து பட்டாணி சீசன் தான், அதனால் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். இதில் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் கேரட் கூட சேர்த்துக்கலாம், நல்லாவே இருக்கும். பீன்ஸும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுருவோம். இதில் வந்து இந்த வெங்காயம்லாம் கலர் மாறக்கூடாது. இந்த தேங்காய் பால் சாதம்ன்றதால இந்த சாதம் பார்த்திங்கனாக்கா வெள்ளை கலர்லேயே இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது ஒரு கலருக்காக தான் சேர்க்கறது. இதை ரொம்ப குழைய வதக்க வேண்டாம். உங்களுக்கு விருப்பம் இல்லைனாக்கா நீங்கள் தக்காளி சேர்க்க வேண்டாம், ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதில் 2 ஸ்பூன் இந்த பாதாம் முந்திரி பேஸ்ட்டை சேர்த்து அதையும் அப்படியே கலந்து விட்டுருவோம். இதை வந்து நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு நம்மளால் பாதாம் முந்திரியை சேர்த்து அரைக்க முடியாது. இது வேறு ஒரு ரெசிபிக்காக நான் எடுத்து வச்சுருந்தேன், அதிலிருந்து 2 ஸ்பூன் எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு அப்படி பாதாம் முந்திரி சேர்க்கணுன்னாக்கா நீங்கள் தேங்காவோடையே சேர்த்து கூட அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் பால், நான் இந்த பவுலில் தான் அரிசி அளந்தேன். இதில் 1.5 பவுல் அளவுக்கு அந்த தேங்காய் பாலும் தண்ணியும் சேர்த்தாச்சு.
உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்தாச்சு. ஒரு முறை அப்படியே நல்லா கலந்துக்கலாம். இது வந்து கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம அரிசியை சேர்த்துடணும். ஏன்னா கொதிச்சுட்டாக்கா ஒரு மாதிரி திரிஞ்ச மாதிரி ஆகிடும். அரை முடி எலுமிச்சைப்பழம் வந்து பிழிஞ்சு சேர்த்தாச்சு. இந்த பாருங்க, கொதிக்கவே தொடங்கலை, அதுக்குள்ளே நம்ம அரிசி சேர்த்துட்டோம். அப்புறம் அது தயிர் மாதிரி ஒரு மாதிரி திரிஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் உடனே அரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்தும் விட்டாச்சு. இது ரொம்பவும் கொதிக்கலாம் கூடாது. அரிசி நல்லா உதிர் உதிராக வரணுன்றதுக்காக தான் நம்ம லெமன் சேர்க்குறோம். இல்லாட்டி அது கூட நம்ம சேர்க்க வேண்டாம். இப்போ மூடி போட்டாச்சு. ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துருவோம். இந்த பக்கம் அது வெந்து வரட்டும். இந்த பக்கம் ஒரு சின்ன பேனில் 2 ஸ்பூன் நெய் விட்டுட்டு இதில் நல்ல தாராளமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரியை சேர்த்து நல்ல ஒரு பொன் வறுவலாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் பால் சாதத்தோட ஸ்பெஷலே இந்த நெய்யில் வறுத்த முந்திரி தான். இது வந்து நம்ம ஃபஸ்ட்டே தாளிக்கும் போதே கூட வதக்கி எடுத்துருக்கலாம். அப்போ வதக்கி எடுக்கலாம், முந்திரி வந்து பொரிச்சு எடுக்கலனாக்கா இந்த மாதிரி கடைசியாக தனியாக ஒரு பேனில் வறுத்து சேர்த்துருவோம். இந்த அளவுக்கு அது பொரிஞ்சது போதும், தனியாக வச்சுருவோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தேங்காய் பால் சாதம் வெந்து வந்தாச்சு. அந்த ஸ்டீம் போன உடனேயே நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். அப்படியே விட்டோம்னா குழஞ்ச மாதிரி ஆகிடும். இந்த பாருங்கள், பார்க்கவே இவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கு மேலே நம்ம பொரித்து வச்ச அந்த முந்திரியை சேர்த்துட்டு கொஞ்சமாக அந்த புதினா கொத்தமல்லியை தூவி விட்டு அப்படியே கலந்து விட்டோம்னாக்கா அப்படியே ஒரு குட்டி குழந்தைய ஹேண்டில் பண்ணுற மாதிரி பண்ணோன்னா அந்த சாதமெல்லாம் உடையாத எவ்வளோ வெள்ளை விளேர்னு இருக்குது பாருங்கள். நாம் சேர்த்துருக்க பொருள் எதுவுமே அந்த கலரை வந்து கெடுக்கலை. அந்த வெள்ளை கலர் அப்படியே இருக்குது. இந்த மாதிரி அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இன்னும் அது நேரம் ஆக ஆக ஆறின பிறகு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா உதிர் உதிராக சூப்பராகவே இருக்கும். அவ்வளோதான் நம்மளோட தேங்காய் பால் சாதம் கண்ணை பறிக்கிற கலரில் ரொம்பவே அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், இப்போவே நல்லா உதிர் உதிராக வருது. அவ்வளோதான், இந்த மாதிரி தான் இருக்குது நாம் ரெடி பண்ண தேங்காய் பால் சாதம். அந்த சாதத்தை அந்த எடுத்து நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண பிறகு பாருங்கள், துளி கூட அடியில் அந்த சாதம் ஒட்டவே இல்லை. நம்ம சேர்த்துருக்க தண்ணி அளவு ரொம்பவே கரெக்டாக. இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஸ்பைஸியாக இருக்கிற சிக்கன் கிரேவி எல்லாமே ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி பன்னீரில் பண்ணுற எல்லா கிரேவியுமே இதுக்கு ரொம்ப ரொம்ப பொருத்தமாக இருக்கும். நீங்களும் இதே அளவுகளில் இதே மெத்தடில் இந்த தேங்காய் பால் சாதத்தை செய்து ஃபேமிலியோடு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.